அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு துஆ தெரிந்து கொள்வோம். கவலைகள் துன்பங்கள் நீங்க ஓத வேண்டிய துஆ. லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம். சுப்ஹானல்லாஹி வ தபாரகல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த துஆ நெருக்கடியின் போது ஓதுமாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுத்தந்த துஆவாக இருக்கிறது. இதனுடைய பொருள், சங்கை மிக்கோனும் பொறுமை மிக்கோனும் ஆகிய அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. அல்லாஹ் தூயவன், மகத்தான அர்ஷின் இரட்சகனான அல்லாஹ் பாக்கியம் மிக்கவன். அகிலங்களின் இரட்சகனான அல்லாஹுக்கே எல்லா புகழும். இந்த துஆவை அறிவிக்கிறவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இது அஹ்மதுல பதியப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.